KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம 2025ஆம் ஆண்டுல குரு பெயர்ச்சிக்கான ராசி பலன்கள் மேச ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்ப்போம். மேச ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்து அதிபதியான குரு பாத்தீங்கன்னா 3ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கான யோகம் இருக்கிறது. இந்த திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக உங்களுக்கு பண வரவுகள் வருவதற்கான யோகம் இருக்கிறது. தந்தையாரினுடைய ஆதரவு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். நீண்ட தூர பயணங்கள் சென்று வருவதற்கான வாய்ப்பு அமையும். அப்பாவினுடைய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. ஆராய்ச்சி படிப்பு படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா படிப்பு வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆன்மீக உணர்வு என்பது அதிகரிக்கும். அதே நேரம் தான தர்மங்கள் நிறைய செய்வீர்கள். மற்றவர்களுக்கு பாத்தீங்கன்னா படிப்புக்காக நீங்க உதவி செய்ய முன் வருவீர்கள். உங்களுடைய மனசு பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். அதே நேரத்துல உங்களுக்கு வீரம் பாத்தீங்கன்னா அதிக அளவு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கோவில் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்வதற்கான யோகமும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. ஆன்மீக தல யாத்திரை சென்று வருவதற்கான யோகமும் இருக்கிறது. குருவினுடைய 5ஆம் பார்வையானது உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல விழுகுது. இந்த குரு பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்தை அதிபதி வேற. இதனால உங்களுக்கு திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு திருமண யோகம் என்பது இருக்கிறது. இந்த திருமணத்தை நடத்தி வைப்பதன் மூலம் உங்களுக்கு விரைய செலவுகள் ஏற்படும். கேதுவினுடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீட்டுல விழுந்தாலும் அது பெரிதான அளவுக்கு பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே உறவுல வந்து பாதிப்பு என்பது இருக்காது. ஏன்னா குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால நல்ல அந்யோன்யமான உறவு நிலை என்பது கணவன் மனைவிக்கிடையே ஏற்படும். நண்பர்களுடன் பாத்தீங்கன்னா ஒருமித்த கருத்துணர்வு ஏற்படும். தரகு தொழில், கமிஷன் தொழில் பாக்குறவங்க இந்த சமயத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாபங்கள் கிடைப்பதற்கான யோகம் இருக்கிறது. அதே நேரம் கூட்டு தொழிலும் பாத்தீங்கன்னா இந்த சமயத்தில் பண்ணுவதற்கான யோகம் இருக்கிறது. இந்த 12ஆம் இடத்தை அதிபதியான குரு பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்தை பார்க்கிறதுனால வெளிநாடு சென்றுவதற்கான யோகம் உங்களுக்கு அமையும். இந்த 12ஆம் இடத்து குருவானவர் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால இளைய உடன்பிறப்புகளின் மூலம் உங்களுக்கு செலவுகள் என்பது ஏற்படும். அதே நேரம் அரசு வழி காரியங்களை பாத்தீங்கன்னா சிறிய தாமதங்கள் ஏற்பட்டு செலவுகள் ஏற்படுவதன் மூலம் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். காதில் அணியக்கூடிய தங்கம் வாங்குவதன் மூலம் உங்களுக்கு செலவுகள் ஏற்படலாம். கேதுனுடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீட்டுல விழுவுறதுனால காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்புல பாத்தீங்கன்னா சிறிய தடைகள் ஏற்பட்டாலும் குருவினுடைய 5ஆம் பார்வை வந்து 7ஆம் வீட்டுல விழுவுறதுனால அது பெரிதான அளவுக்கு பாதிக்காது. ஓரளவுக்கு நன்றாக படிப்பார்கள். குருவினுடைய 7ஆம் பார்வையானது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல விழுவுறதுனால அப்பா மகனுக்குடைய உறவுல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் உணர்வு இருக்கும். சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்கிறவங்க, அதே மாதிரி கமெண்ட்ஸ் போடுறவங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. அதே மாதிரி புத்தகம் மற்றும் கவிதை எழுதுறவங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல வருமானங்கள் கிடைப்பதற்கான யோகம் இருக்கிறது. குருவானவர் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க செய்கின்ற எல்லா காரியங்களிலும் பாத்தீங்கன்னா நிதானம் என்பது தேவை. நிதானத்தோடு இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வெற்றிகள் என்பது கிடைக்கும். 12ஆம் இடத்து அதிபதியான குரு பாத்தீங்கன்னா 5ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்கிறார். இதனால கணவன் மனைவிக்கோ அல்லது நண்பர்களுக்கோ பாத்தீங்கன்னா செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தனக்காரகனான குரு பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்தை பார்க்கிறதுனால தந்தையாரின் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் என்பது நிச்சயம் உண்டு. சனியானவர் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால சோம்பல் தன்மை என்பது உங்களுக்கு அதிகம் ஏற்படும். இந்த குருவானவர் 18/10/2025 அன்று மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பாத்தீங்கன்னா அதிசாரமாக இடப்பெயர்ச்சியாகி வருகிறார். இந்த அதிசார குருவானவர் 5ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கிறதுனால தீராத நோயினால அவஸ்தைப்பட்டிருந்தால் இந்த சமயத்தில் குணமாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
கோர்ட்டு கேஸ் வந்து ஏதாவது இருக்குன்னா இந்த சமயத்தில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வருவதற்கான யோகம் இருக்கிறது. இந்த அதிசார குருவானவர் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கிறார். இதனால வேலை பார்க்கும் இடங்கள்ல பாத்தீங்கன்னா பதவி உயர்வு அல்லது ப்ரொமோஷன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான யோகம் இருக்கிறது. கவர்மெண்ட் எக்ஸாம் ஏதாவது எழுதுனீங்கன்னா இந்த சமயத்துல கவர்மெண்ட் எக்ஸாம்ல கிளியர் பண்றதுக்கான யோகம் இருக்கிறது. அல்லது அரசாங்க வேலை கிடைப்பதற்கான யோகமும் இருக்கிறது. செய்தொழில பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான யோகம் இருக்கிறது. இந்த சமயத்துல வந்து தொழில விரிவாக்கம் செய்வதன் மூலம் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கலாம். அதே நேரத்துல இந்த தொழிலை விரிவாக்கம் செய்வதன் மூலமும் உங்களுக்கு செலவுகளும் ஏற்படும். குருவானவர் 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறதுனால நிம்மதியான உறக்கம் என்பது உங்களுக்கு ஏற்படும். அதே நேரத்துல உங்களுக்கு பாத்தீங்கன்னா சுப செலவுகள் என்பது அதிகரிக்கும். வெளிநாடு சென்று வருவதற்கான யோகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கிறது. இந்த அதிசார குருவானவர் பாத்தீங்கன்னா 11/11/2025 அன்று கடக ராசியில பாத்தீங்கன்னா வக்ரமாக ஆகிறார். இந்த வக்ரமான சமயத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிம்மதியான உறக்கம் என்பது இருக்காது. அதே நேரத்துல செய்தொழில பாத்தீங்கன்னா பெரிதான அளவு விரிவாக்கம் என்பது செய்யக்கூடாது. உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் திடீர் அவஸ்தைகள் ஏற்படும். இந்த அதிசாரத்துல இருக்கிற குரு பாத்தீங்கன்னா 11/11/2025 இருந்து 4/12/2025 வரைக்கும் வக்ரமாக கடகராசியில இருக்கிறார். அந்த சமயத்துல மட்டும் இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து கவனமாக இருக்க வேண்டும். இந்த கடகராசியில இருக்கிற வக்ரம் பெற்ற குரு பாத்தீங்கன்னா பின்னோக்கி சென்று மிதுன ராசிக்கு போறாரு. அந்த மிதுன ராசிக்கு போற குரு பாத்தீங்கன்னா 5/12/2025 இருந்து 10/3/2026 வரைக்கும் மிதுன ராசியில இருந்து வக்ரமாக இருக்கிறார். அந்த காலகட்டத்துல கணவன் மனைவிக்கிடையே பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் நண்பர்களுடன் பாத்தீங்கன்னா கருத்து மோதல்கள் ஏற்படும். தந்தையாருடன் மனஸ்தாபங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தந்தை வழி சொத்துக்கள்ல வந்து கவனமாக இருக்க வேண்டும். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.